என்ஆர்ஐ எப்படி சென்னையில் வீடு வாங்குறது அப்படிங்கிற கேள்வி மேடம் கேட்டிருக்காங்க.
எஸ்,
எங்கள் எங்கள் dac developers நிறுவனத்தில் என்ஆர்ஐ டீம்னே ஒன்று வச்சுருக்கோம் மேடம். நீங்கள் வந்து நம்ம இந்தியாவோட ஜிடிபிக்கு சப்போர்ட் பண்ணணும், வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஊரில் வந்து நிறைய சொத்து வாங்குங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். ஒரு வீடு வாங்க, நம்ம இப்போ ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், அதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு மொபைல் வாங்குறோம்னா உடச்சி பார்த்துட முடியும், ஒரு வீடை உடச்சி பார்க்க முடியாது. அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது கூடிய சீக்கிரம் பொதுமக்கள் வாடிக்கையாளரோட ஆதரவில் ரொம்ப நல்ல அச்சீவ் ஆக போகுது. இப்போ என் கனவை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி அட்லீஸ்ட் நீங்கள் விளம்பரத்தில் பதினாறு லட்சத்தில் இருபது லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லேண்ட், நீங்கள் லேண்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு
நம்ம ஆடியன்ஸ் கிட்டேருந்து எப்படி கேள்விகள் வந்துட்டு இருக்கு சார்? நீங்கள்
ஆமாம் ஒரு கலவையாக இருக்குது, வித்தியாசமாகவும் இருக்குது.
அதான் அதை தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். அடுத்த கேள்வி எப்படி வரப்போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது.
பார்ப்போம். கரெக்ட்.
அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார்.
ஹலோ, என்னோடய பேர் வந்து பரணி சுப்ரமணியம்.
ஹாய்,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு கங்க்ராட்ஸ், இந்த ஃபீல்டில் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. So first of all என்னென்னா, என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ சென்னைக்கு அடுத்து வந்து ஒரு தொழில் நகரமாக இருக்கிறது வந்து கோவை.
thank you.
அதில் வந்து இப்போ நீங்களும் உங்களோட தடத்தை பதிச்சிருக்கீங்க, நிறைய அஹ், கிளைகளை வந்து தொடங்கியிருக்கீங்க. அங்கே அதோட வரவேற்புன்றது இந்த மாதிரி இருக்குது.
நாங்கள் வந்து சென்னையில் கொஞ்சம் ஒரு பிரபலமான நிறுவனமாக இருந்தாலும் என்னோட கனவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமூகத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த தொழிலுக்கு நான் வந்தேன். அது கூடிய சீக்கிரம் வந்து, அதாவது வாடிக்கையாளர்கிட்ட இருக்கிற வர வரவேற்பாக இருக்கட்டும், இந்த தொழிலில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், ரொம்ப பெருசாக இருக்குது. ரொம்ப சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் நாங்கள் ஒரு சமீபமாக எங்களோட நிறுவனத்தை தொடங் கிளை நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். ரொம்ப நல்ல டிமாண்ட் இருக்கிற ஊரில் கோயம்புத்தூர் ஒன்று. சென்னைக்கு அடுத்தபடி தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் வந்து ரியல் எஸ்டேட் ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் இருக்குது. ரொம்ப நல்ல டிமாண்ட் இருக்குது. கோயம்புத்தூர் மக்கள் வந்து எங்களை வந்து ஒரு அன்பாக பார்த்து எங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்குது, நல்ல சேல்ஸ் இருக்குது. இது இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கோயம்புத்தூர் மக்களுக்கு இதை ஒரு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். Thank you.
Super sir, super sir. And அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். அடுத்த கேள்வி.
ஹலோ சார், என் பேர் மதுமிதா.
Hi.
என்னோடய பிரதர் வந்து இப்போ அப்ராடில் இருக்காங்க சார். அவங்க சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்னால் அவங்களுக்கு சரியாக கைட் பண்ண முடியல. இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து இங்கே ஒரு வீடு வாங்கணுன்னா அவங்களே டேரெக்டாக வந்து உங்களை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்களா?
என்ஆர்ஐ எப்படி சென்னையில் வீடு வாங்குறது அப்படிங்கிற கேள்வி மேடம் கேட்டிருக்காங்க.
எஸ்,
எங்கள் எங்கள் dac developers நிறுவனத்தில் என்ஆர்ஐ டீம்னே ஒன்று வச்சுருக்கோம் மேடம். ஒரு பத்து பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மேலே ஒரு ஹெட் இருக்காங்க.
என்ஆர்ஐ அவங்க என்ஆர்ஐ கஸ்டமர்ஸ்க்குன்னு சர்வீஸ் பண்ணுறதுக்கு அவங்கள நாங்கள் வந்து வேலைக்கு வச்சுருக்கோம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு வேளை அமெரிக்காவில் இருக்காங்கன்னா நமக்கு இங்கே நைட்டாக இருக்கும், அவங்களுக்கு அங்கே டேவாக இருக்கும். அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு எங்கள் டீம் வந்து தயாராக இருக்காங்க. நீங்கள் மிடில் ஈஸ்ட்டாக இருக்கட்டும், European countries, America, Singapore, Malaysia, நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு எங்களோட சேல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தான் வாங்குறாங்க. அவங்களுக்கு தேவையான லோனாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வசதியாக இருக்கட்டும். இப்போ எங்கள் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, அது அதோட அம்யூனிட்டிஸ் என்ன, அது அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ் எப்படி போகுது, அவங்களுக்கு லோன்லாம் எப்படி கிடைக்கும், அவங்க ஒரு வேளை அங்கேருந்து இங்கே வர முடியாது டாக்குமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம்னா அவங்களோட சொந்தக்காரங்க இங்கே யார் இருக்காங்க, அப்பா அம்மா சொந்தக்காரங்க யார் இருக்காங்களோ அவங்க பேரில் வந்து ஜிபியை வாங்கிட்டு சொத்தை வந்து பத்திரம் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே எங்கள் டீம் வந்து எங்கள் லீகல் டீம், எங்கள் என்ஆர்ஐ டீம் வந்து பார்த்துப்பாங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. வெளிநாடு வாழ் நம்ம இந்தியர்களுக்கும் சரி தமிழருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நம்ம இந்தியாவோட ஜிடிபிக்கு சப்போர்ட் பண்ணணும், வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஊரில் வந்து நிறைய சொத்து வாங்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அசட்டாக இருக்கும். நீங்கள் வந்து திருப்பி நீங்கள் இந்தியாவுக்கு வரும்போது ஒரு மூணு நாலு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டுனா ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு உங்கள் லைஃப் டைம் ரிட்டையர்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து செட்டில் ஆகிக்க முடியும்.
நிறைய சர்வீஸில் நீங்கள் இறங்கியிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு குழந்தைக்கெலாம் எஜுகேஷனுக்கெலாம் நீங்கள் உதவி பண்ணுறதை பார்க்க முடியுது. அப்புறம் இந்த சர்வீஸ்லேயும் நீங்கள் இறங்கியிருக்கீங்க. இதுக்கான காரணம் என்ன?
இதை இது சர்வீஸ்னு ரொம்ப பெரிய வார்த்தையாக சொல்லிட வேணாம். இது இது சொசைட்டிக்கு ஏதோ நம்மளால முடிஞ்சதை ஏதோ ரொம்ப சின்ன லெவலில் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க நிறைய பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தெரியும், எங்கள் dac developers நிறுவனம் சூப்பர் சிங்கருக்கு ரொம்ப நாளாக அந்த ஜெயிச்சு வர்றவங்களுக்கு வீடு கொடுக்குறோம். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, நான் படிக்கும்போது எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்சதை வந்து சொசைட்டிக்கு திருப்பி செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு இன்னும் ரொம்ப நல்ல திருப்பி நான் அதாவது சொசைட்டிக்கு திருப்பி கொடுக்கறது தானே நல்லது.
எஸ்,
பெரியவங்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க.
டேக்கில் வீடு வாங்கினா மறைமுகமாக சோஷியல் சர்வீஸ் பண்ணுற மாதிரி அந்த கஸ்டமர்ஸ்க்கும் போயிடும்னு நினைக்கிறேன்.
கண் கண் கண்டிப்பாக அதுதான் எங்களோட இலக்காக இருக்கும்.
யா, நிச்சயமாக. அடுத்த கேள்வி போயிடலாம் சார். எந்த மாதிரி கேள்வி வரப்போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வணக்கம் சார், என் பேர் நிதிஷ். சென்னை முழுக்க வந்து இப்போ சமீபமாக உங்களோட விளம்பரம் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டுச்சு, உடச்சி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அந்த செட்டப் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு அதுக்கு பின்னாடி என்ன ஒரு இது?
அந்த ஐடியாவுக்கு சாரி சார் சாரி அந்த ஐடியாவுக்கு நீங்கள் தான் காரணமா சார்?
ஆமாம், ரொம்ப ரொம்ப
ஏன்னா இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும் உடச்சி பார்க்கலாமா அப்படின்றது, எல்லாருமே அதை பார்த்தோம். ஸோ அந்த ஐடியாக்கான காரணம்.
ஆமாம். இது இது எங் எங்கள் நான் என்னோடதும் தனியாக சொல்ல மாட்டேன். எங்கள் நிறுவனத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ப்ராடக்ட் டீம் இருக்காங்க, ஆர்என்டி டீம் இருக்காங்க. எங்கள் நிறுவனம் நீங்கள் இந்த இந்த அளவுக்கு இருக்குன்னா எங்கள் எங்கள் ஊழியர்கள் தான் காரணம் மெயினாக. அப்புறம் எங்களோட கஸ்டமர்ஸ். நான் ஒன்று அதில் பார்த்தோம், ஒரு வீடு வாங்க, நம்ம இப்போ ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், அதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்க்க முடியுது. ஒரு மொபைல் வாங்குறோம்னா உடச்சி பார்த்துட முடியும், ஒரு வீடை உடச்சி பார்க்க முடியாது.
ஒரு வீடு கட்டும்போது கவர்மெண்ட்டு என்னென்னலாம் ரூல்ஸ் சொல்கிறாங்க, என்னென்ன அப்ரூவல் வாங்கணும். இப்போ மேடம் ஒருத்தங்க கேட்டாங்க, இந்த பொருள்லாம் தரமானதான் நான் எப்படி பார்க்கறது?
ஆமாம்.
இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். நாங்கள் என்ன பண்ணோம்னா இதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் க்ரியேட் பண்ணோம். நாங்கள் என்ன மாதிரி கல் யூஸ் பண்ணுறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், என்ன fittings, door, windows, paint, tiles எல்லாத்தோட கிராஸ் செக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். அது என்ன மெட்டீரியல், அந்த கம்பெனியில் அதை என்னென்னலாம் ஸ்பெசிஃபிகேஷன் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் IS standard எப் எப்பயுமே சிவில் இன்ஜினியர்ஸில் ஒரு IS standard follow பண்ணுவோம். அந்த IS ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணி எப்படி ஒரு பில்டிங் கட்டணுங்கிறதுக்கு ஒரு டெமோ செஷன் அங்கே வச்சுருக்கோம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஃப்யூச்சரில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நாங்கள் ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம். மேடவாக்கம் டேக் மெடலியன் ப்ராஜெக்டில் வச்சுருக்கோம். அப்புறம் தாம்பரமில் மார்ஷலுங்கிற ஒரு ப்ராஜெக்டில் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கார் வாங்கும்போது காருக்குள்ளார என்ன இருக்குல்லாம் தெரியாது. ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய வீடு நாங்கள் என்னென்ன பொருள்களை உபயோகப்படுத்தி எந்தெந்த தரம்லாம் பார்த்து என்ன மாதிரி ஒரு ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பில்டிங் கட்டுறோங்கிறத அங்கே வந்து நம்ம வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்க்கணும். அதோட அதை அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த உடச்சி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா ரீச் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், கஸ்டமர்ஸாக இருக்கட்டும், எங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களே நிறைய வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ஓகே. இந்த நேரத்தில் வந்து நம்ம டீகோடிங் பண்ணலாம் சார். டேக்குன்ற நேமுக்கு பின்னாடி இருக்க அந்த டீகோடிங், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், dac அப்படின்னு சொல்கிறது அந்த ட்ரீம் அசன்ட் கான்க்யூர்னு சொல்கிறோம். உங்கள் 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 அதாவது எல்லாருக்கும் அந்த கனவு காணணும், அதை அடையணும் அப்படிங்கிற குறிக்கோள் இருக்கும். என்னோட குறிக்கோள் என்னோட லைஃப் டைமில் அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அது கூடிய சீக்கிரம் பொதுமக்கள் வாடிக்கையாளரோட ஆதரவில் ரொம்ப நல்ல அச்சீவ் ஆக போகுது. இப்போ என் கனவை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் பேருக்காவது வீடு கட்டி கொடுக்கணும், எங்கள் நிறுவனத்தில் வீடு வாங்கணுங்கிறது தான் ஒரு குறி குறிக்கோளாக வச்சுட்டு நம்ம வந்து நானும் சரி எங்கள் நிறுவனமும் சரி இயங்கிக்கிட்டு இருக்கோம்.
என்னோட கேள்வி என்னென்னா, தமிழ்நாட்டில் நிறையா பில்டர்ஸ், ப்ரமோட்டர்ஸ், டெவலப்பர்ஸ் இருக்காங்க. இதில் மக்கள் குறிப்பாக dac developers-ஐ நோக்கி விரும்பி வீடு வாங்குறதுக்கு காரணமாக என்ன நினைக்கிறீங்க சார்? அதுக்கு உண்டான காரணங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
நம்ம எப்படி வந்து ப்ரொஃபஷனல்ஸ் வேணும்னு நினப்போம். ஒரு ஆடிட் ஃபைல் பண்ணோம், ஒரு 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 ஏதோ ஒரு லா சம்மந்தமாக டவுட்டுன்னா அட்வொகேட்டை போவோம். அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணுன்னா ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்கிட்ட வீடு வாங்குங்கன்னு சொல்லுவோம். நான் மட்டும் இல்லை, எங்கள் நிறுவனத்தில் தொண்ணூறு பர்சன்ட் வந்து இன்ஜினியர்ஸ்.
இன்ஜினியர்ஸ் தான் எங்கள் கம்பெனியில் வேலைக்கு வரணும்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பார்ப்போம் இன்ஜினியராக இருக்காங்களான்னு பார்ப்போம். என்ன பார்க்க முடியும்னா டெக்னிக்கலாக நாங்கள் வந்து எங்ககிட்ட எல்லாமே இன்னோஸ் தான் இருக்கும். ஒரு டிசைனாக இருக்கட்டும், சர்வே இருக்கட்டும், எக்ஸிக்யூஷன், நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துறதில்ல. எங்கள் டீம் வச்சு நாங்களே கட்டுறோம். நான் ஒரு இன்ஜினியராக இருக்கிறதுனால எல்லா எல்லா இடமையும் நான் பார்த்துடுறேன். பார்த்துட்டு பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து வீடை வந்து சொன்ன நேரத்தில் சொன்ன குவாலிட்டியில் எனக்கு ஒரு வீடு கட்டுற மாதிரி கட்டி கொடுக்குறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பத்து வருஷம்தான் ஆகுது. யூஸ்வலாக ஒரு முப்பது வருஷத்தில் அடைய வேண்டிய உயரத்தை இந்த பத்து வருஷத்தில் அடைஞ்சிருக்கோம். ஏன்னா வாடிக்கையாளர்கள் எங்கள் மேலே வச்சிட்ருக்க அந்த நம்பிக்கையினால்.
சார், அந்த நம்பிக்கை நிச்சயமாக எல்லாருக்குமே இருக்குது சார். அது ஏன் வந்துச்சுன்ற ஒரு காரணத்தை பார்க்கும்போது நிறைய நிர்வாகத்தில் வந்து நம்ம அந்த வீடு வாங்க போகும்போது சேல்ஸ் பர்சனை தான் நம்ம பார்க்க முடியும். அவங்க கொடுக்குற வாக்குறுதி வச்சு தான் வீடு வாங்க முடியுது. உங்களோட நிர்வாகத்தில் நீங்களே களத்தில் இறங்குறீங்க, அதுக்கான குறிப்பான காரணம் என்ன?
ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் வீடுங்கிறது ஒரு பெரிய கனவு. அதை வந்து அந்த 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 குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்க, எங்கள் வாடிக்கையாளர்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் என் கஸ்டமரை மீட் பண்ணுறதுக்கு தயக்கம் எனக்கு ஒன்றும் இல்லை. எப்பயுமே அவைலபிள் தான் இருக்கேன். கஸ்டமர் என்ன கேள்வி கேட்டாலும் எங்கள் டீமும் சரி நானும் சரி எப்பயுமே அவைலபிள் இருக்கோம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். சொன்னதை ஒழுங்காக செய்யணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்கும்.
என்னோட பேர் முத்துநீலவன் சார். சோஷியல் மீடியாவில் எப்படி பார்க்க முடியுது அப்படின்னா, சிக்ஸ்டீன் லேக்கில் இந்த வீடு வந்து சிக்ஸ்டீன் லேக்கில் பண்ணி கட்டியாச்சு.
பதினாறு லட்சத்தில்
ஆ வெறும் பதினாறு லட்சத்தில், இருபது லட்சத்தில். ஆனால் இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட் பார்க்கும்போது எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம்னு இருக்குது. அதை வந்து
பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது
ஆமாம்.
டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குது? ஓகே, இது இது இதை என்ன எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, நீங்கள் விளம்பரத்தில் பதினாறு லட்சத்தில் இருபது லட்சத்தில் வீடு கட்டி கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லேண்ட், நீங்கள் லேண்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு அந்த விலை சொல்லுவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறீங்கன்னா இருபது லட்சம் ஆகும்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அங்கே லேண்டு நீங்கள் வச்சுருக்க மாட்டீங்க. லேண்டும் அந்த டெவலப்பர் வாங்குவார், அப்ரூவல் அவர் வாங்குவார். அதுதான் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகும். இதே நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா சென்னை மாதிரி இருக்குது, சென்னையோட வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆகும் உங்களுக்கு. அதுதான் அந்த டிஃப்ரென்ஸ். நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டணும்னா நீங்கள் லேண்டு வச்சுருக்கீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவாகும் உங்களுக்கு. இதே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துக்கு நல்ல லொக்கேஷனில் உங்களால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு வாங்கிட முடியும்.
சார்.
அவரோட கேள்வியிலே என்னோட கேள்வியை இணைக்கணும்னு நினைக்கிறேன் சார். விளம்பரங்களில் பார்க்கும்போது குறிப்பாக வந்து பேனர்ஸ்லேயோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இதில் பார்த்தாலும் வந்து eighty lakhs onwards, ninety lakhs onwards அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஆனால் வாடிக்கையாளர்களுக்கே வந்து நைன்ட்டி லேக்ஸ்னு இருக்கும், ஆனால் அங்கே போனால் விலை உயர்வு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எதனால் அந்த எயிட்டி லேக்ஸ் ஆன்வர்ட்ஸ்ன்றது வில விளம்பரத்தில் நீங்கள் குறிக்கிறீங்க? அதுக்கப்புறம் ஏன் அந்த விலை அங்கே உயருது சார்?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த விஷயம் வந்து ஒரு ஒரு வீடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் புக் பண்ணதுலேருந்து ஒரு பத்து மாதத்துலேருந்து பதினெட்டு மாதம் வரையும் ஆகும் வீடு உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு.
எஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் ஒரு வீடு சொல்கிறாங்க அப்படின்னா சில டெவலப்பர் என்ன சொல்லுவாங்க, ஆல் இன்க்ளூசிவ் எண்பது லட்சம்னு சொல்லுவாங்க.
ம்.
சில டெவலப்பர் வந்து எழுபது லட்சத்திலிருந்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் அந்த பத்து லட்சம் ஏன் அதிகமாகுதுன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அண்டு ஜிஎஸ்டி, இது ரெண்டுமே வந்து அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை ஒரு டெவலப்பர் நாங்கள் முடிவு பண்ண முடியாது.
ஓகே.
நீங்கள் வீடு வாங்கக்கூடிய நேரத்தில் என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருக்கோ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப அந்த பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே.
நீங்கள் பேங்க்லேருந்து கொடுக்குற பணமாக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற பணமாக இருக்கட்டும், அப்போ என்ன ஜிஎஸ்டி இருக்குது, இன்றைக்கி அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் அப்படின்னு இருக்குது. அந்த டைமில் கவர்மெண்ட் ரூல் அப்படி இருக்கிறதுனால எங்களால் ஒரு கான்க்ரீட்டாக இதுதான் உங்களோட டேக்ஸு, இதுதான் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால ரெரா ரெரா டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் போடக்கூடிய அந்த விலை வந்து கஸ்டமருக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு எண்பது லட்சம்னு சொல்லிட்டு திருப்பி ஜிஎஸ்டி அதிகமாகிருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகமாகிருக்குன்னு அப்புறமா சொன்னால் கஸ்டமருக்கும் தொந்தரவு இருக்கும். இப்போ நாங்களாம் என்ன சொல்கிறோம்னா ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு இப்போ சொல்ல முடியாது, ஜிஎஸ்டி காஸ்ட்டு இப்போ சொல்ல முடியாது.
ஆமாம், ஆமாம். அது ரிஜிஸ்டர் பண்ணும்போது தான்.
அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன கவர்மெண்ட் சார்ஜஸ் இருக்கோ நீங்கள் பே பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும்.
ம்.
ஜிஎஸ்டி ஃபைவ் பர்சன்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் ஐம்பது லட்ச ரூபா வீட்டுக்கு இன்றைக்கி இருபது லட்சம் கொடுக்குறீங்களா, twenty lakhs plus five percent G S T pay பண்ணுங்க அப்படி சொல்கிறோம்.
ஓகே.
இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எந்த டெவலப்பர் எடுத்துக்கோங்க, இதில் எந்த ஒரு மறைமுகமாக எதுவுமே இருக்காது.
ஸோ நிறைய பேர் சூப்பராக ஃபென்டாஸ்டிக்கான கேள்விகள் கேட்டாங்க. நிறைய கேள்விகளுக்கு வந்து நீங்களும் வந்து நிதானமாகவும் பொறுமையாகவும் தெளிவாகவும் அதுக்கு ஆன்சர் பண்ணீங்க. இந்த நேர்காணல் எப்படி இருந்துச்சு சார்? இந்த ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆமாம், அது என எனக்கு இது ஒரு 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 புதிய அனுபவமாக இருந்தது. இங்கே வந்திருக்க மக்களும் சரி, அவங்களுக்கு கே இவ்வளோ டவுட் இருக்காங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் அந்த கேள்விக்கு பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எஸ்.
நீங்கள் வந்து இது வந்து நான் ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன். Thank you உங்கள் எல்லாருக்கும். அப்புறம் விகடன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்கிறேன், இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you,
Thank you sir. And வந்திருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. ரொம்ப அவங்க நேரத்தை இங்கே செலவழிச்சதுக்கு thank you so much sir. ஃப்யூச்சரில் வந்து உங்களோட personal life and professional life சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க விகடன் சார்பாக பெரிய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றி sir. Thank you.
thank you sir, thank you sir.
Thank you.